ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மட்டன் குழம்பு.
குக்கரில் மட்டன் அரை கிலோ எடுத்திருக்கோம். அதோட வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு கால் கால் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் போட்டு விசில் வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். மட்டன் நல்லா வெந்துருச்சு. விசில் போனது மட்டன் எடுத்துட்டு முள்ளங்கி ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். மட்டன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். நல்லா கிண்டி விட்டு முள்ளங்கி நல்லா வேகட்டும். முள்ளங்கி கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம் பவுடர் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணி ஒரு பத்து போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். குழம்பு கொதிச்சிட்ருக்கு, அதில் தாளித்து நம்ம கொட்டலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரா ஸ்மெல் நல்லா போகட்டும். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா மசிக்கி நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தாளித்து வச்சதை குழம்புல போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் தேங்காய் ஜாரில் வந்து ஒரு ஒரு மூடி தேங்காய் போட்டிருக்கேன் நான். தேங்காய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் மிளகு, ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட்டோடு நல்லா போய்ட்டு லாஸ்ட்டில் குழம்புல போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. நம்ம ரொம்ப மசாலாஸ்லாம் எதுவுமே ஆட் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கிற மிளகாத்தூள் மட்டுமே போட்டு நல்லா சிம்பிளாக ஹெல்த்தியாக மட்டன் குழம்பு வைக்கலாம். ஃபைனலாக மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.